ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மழை நைட்டு மழையினால் பாருங்கள் எல்லாம் என்ன ஃபுல்லாக ஒரே சத்தை சொன்னார் எல்லாத்தையும் போ வீட்டாண்ட பிடுங்கி தூக்கின்னு வந்து போட்டுடுச்சு மழை. எல்லாம் சாய்ச்சி கீழே எல்லாம் கொட்டி எல்லாம் தள்ளி விட்டுட்டு போயிடுச்சு. செடியெல்லாம் கீழே வந்துச்சு. கண்ணாடி மேலே போ வச்சுருந்தோம் கண்ணாடி, அது வந்து நல்ல வேளை இந்த இது இது இல்லாத போயிடுவே. இது இரு இருந்ததுனால கீழே வந்து உய்யும்போது கண்ணாடி உடையல, நல்ல வேளை. எல்லாம் அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக இருக்கிற சத்தை எல்லாம் தூக்கின்னு வந்து வீட்டாண்ட போட்டுச்சு. அந்த கண்ணாடியோட இன்னொரு இது பாருங்கள், இந்த கீழே தூக்கின்னு வந்து இது இந்த பக்கம் போட்டுட்ருக்கு. வாசப்படி எதிர்க்க மாட்டி வச்சுருக்கோம், அதையும் கீழே எடுத்துகிட்டு வந்து போட்டுச்சு. இதை எல்லாத்தையும் தள்ளி விட்டுச்சு பாருங்கள். மேலே வச்சுருந்த மணி பிளான்ட்டு, இந்த மணி பிளான்ட்டையும் கீழே தள்ளி எல்லாம் வந்து உடஞ்சி கிடஞ்சி கீழே விழுந்துச்சு. இதெல்லாம் விழுந்துச்சு பாருங்கள், எல்லாம் தள்ளிடுச்சு. இந்த சோத்து மேலே இருக்கிற சோறு மேலெல்லாம் வச்சுருந்தோம், அது எல்லாமே வந்து விழுந்துச்சு. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வீடே பெரிய விஷயம், எவ்வளோ க்ளீன் பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோ தூக்கி போட்டுச்சு பாருங்கள். பாருங்கள், வீடு ஃபுல்லாக எங்கே பாரு இருக்குது. இது பாருங்க, இவ்வளோ இருக்குது, எல்லாம் போ வந்துடுச்சு. இங்கே பாருங்க, இது எல்லாம் சாய்ச்சி அடித்த காற்றுக்கு எல்லாம் சாஞ்சி போச்சு. இதை பாருங்க, இந்த கத்திரி செடி பாட்டில் வச்சுருந்தேன், இது எல்லாம் சாஞ்சி கீழே விழுந்துடுச்சு.
பாஸ் பண்ண.
இப்படி வந்து எப்படி விழுந்துச்சு பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் இதை நிற்க வச்சேன். இதெல்லாம் எப்போ சரி பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு, அவ்வளோ பண்ணி வச்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், இந்த தோட்டம் எல்லாம் சாஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். இந்த கொடி போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, பாகக்காய் கொடி, இது பாருங்கள், இந்த பாகக்காய் எல்லாம் கொடி போட்டு வச்சுருந்தேன். இந்த கொடியோடு எல்லாம் சாஞ்சிட்டு இருக்குதோ பாருங்க, அப்படியே கீழே எல்லாம் சாஞ்சிட்டு இருக்கு. இதை இப்போ நிம நிமித்தி நேராக பண்ணி வைக்கணும். எந்த அளவுக்கு பண்ணி இருக்குது பாருங்கள் மழை ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லெல்லாம் மழையா? இந்த ஊரில் மழை நிறைய பெஞ்சிச்சு, ஓரளவுக்கு பெஞ்சிச்சு. ஆனால் காற்று அடித்து சுத்தமாக எந்த மாடி மேலே போனால் என்னென்ன பண்ணியிருக்குன்னு தெரியாது, அவ்வளோ பண்ணியிருக்கு. இதை பாருங்கள், இதெல்லாம் கூட தள்ளி விட்டுடுச்சு. அதோ அந்த செடியும் பாருங்கள், பாருங்கள் எப்படி இழுத்து தள்ளி விட்டுட்டு இருக்கு. இது திரும்ப நிற்க வச்சா நிற்குதா இல்லை அது அப்படியே விழுந்துடுமான்னு தெரியல. கரும்பெல்லாம் நல்லா பெருசு பெருசாக வந்துட்டுருக்கு பாருங்கள். இவ்வளோ இவ்வளோ பெரிய கரும்பு இருக்கிறது மொத்தம் தள்ளிட்டுருக்கு. இந்த கொடியும் மீண்டும் வருமா வராதான்னு தெரியாது. அந்த அளவுக்கு இழுத்து தள்ளிட்டுருக்கு. அது என்ன பண்ணுறதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இது கனியம்பாடி, வேலூர் மாவட்டம் கனியம்பாடி. உங்கள் ஊரில் இந்த மாதிரி மழை இருக்கான்னு தெரியுதுல்ல எனக்கு. தெரிஞ்சால் மழை இந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். எடுத்து நிமிர்த்தி வைக்கலான்னு எடுக்கிறேன். இதுக்கு ஏதாச்சும் கட்டி வச்சு செஞ்சால் தான் நிற்கும். அப்போவும் சாயுது பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் சீர் சரி பண்ணணும். காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இதெல்லாம் க்ளீன் க்ளீன் பண்ணுவேன்னு தெரியல. எல்லாம் அந்த கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ அவ்வளோ வேலை. வீட்டை வீட்டை வாசப்படி எதிர்க்க பாருங்கள். எல்லாம் மணி பிளான்ட்டும் பாருங்கள் எப்படி போய் இதுவாக ஆகிட்டு இருக்கு. மொத்தம் கீழே கொட்டிகிட்டு இருக்கு. இருக்கிற சத்தை சணரை எல்லாத்தையும் எடுத்து கொட்டிகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கரண்ட்டு நைட்டு ஃபுல்லாக கரண்ட்டே இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், வே ஒர்க்கை ஆரம்பிக்கிறேன் நான். எல்லாம் க க்ளீன் பண்ணணும். Bye, good morning.